நீலகிரி மாவட்டம் குன்னூர் அடுத்த உலிக்கல் பகுதியில் காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பால் தினகரனின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இயேசு அழைக்கிறார் நிறுவனர் மற்றும் காருண்யா நிகர்நிலை பல்கலைக்கழக வேந்தர் டாக்டர் பால் தினகரனின் 63வது பிறந்த நாளை முன்னிட்டு கோவை காருண்யா மருத்துவமனையும் நல்வுள்ளம் அறக்கட்டளை, காருண்யா பல்கலைக்கழக ஹெரிடேஜ் மாணவர் கிளப், IEE ACM மாணவர்கள் இணைந்து நீலகிரி குன்னூர் அடுத்த உலிக்கல் பேரூராட்சி திருவள்ளுவர் நகர் சமுதாய கூடத்தில் மாபெரும் இலவச மருத்துவ முகாமினை நடத்தினர். இம்முகாமில் இந்த பகுதியைச் சுற்றியுள்ள மக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமை நல்வுள்ளம் அறக்கட்டளை நிறுவனர் உலிக்கல் சண்முகம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். காருண்யா மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் சாமுவேல் தாமஸ் வாழ்த்துரை வழங்கினார். பேராசிரியர் நவீன் சுந்தர் வரவேற்புரை நிகழ்த்தினார். இம்முகாமில் உலிக்கல் பேரூராட்சி செயல் அலுவலர் செந்தில்குமார், தலைவர் ராதா, உறுப்பினர்கள் டாக்டர் சுந்தரராமன், காருண்யா ஜெபசிங், ஊர் தலைவர்கள் முன்னிலை வகித்தனர். முகாமில் கலந்து கொண்ட மக்களுக்கு காருண்யா மருத்துவமனை சார்பில் இரத்த அளவு, சர்க்கரை அளவு, இரத்த கொதிப்பு, ECG ஆகிய பரிசோதனைகள் இலவசமாக நடைபெற்றது. மற்றும் பொது மருத்துவம், பெண்கள், குழந்தைகள் பல் மருத்துவமும் நடைபெற்றது. இம்முகாம் மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இம்முகாமில் திருவள்ளுவர், பென்காம், கமாலின், பன்னவேனு, நெதிமந்து கிராம மக்களும் திருவள்ளுவர் நகர் விளையாட்டுக் குழுவினரும் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஊழியத்தினுடைய ஸ்தாபகர், காருண்யா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், சீஷா தொண்டு நிறுவனத்துடைய ஸ்தாபகர், அன்பு சகோதரர் டாக்டர் பால் தினகரன் அவர்களுடைய 63ஆம் பிறந்த நாளை முன்னிட்டு காருண்யா பல்கலைக்கழகம், காருண்யா மருத்துவமனை, நல்லுள்ளம் அறக்கட்டளை சேர்ந்து இங்கே உலிக்கல் பேரூராட்சியிலே இலவச மருத்துவ முகாம் நடத்தி வருகிறோம். நூற்றுக்கணக்கான மக்கள் இதில் பயனடைகிறார்கள். மலைவாழ் மக்கள், வட மாநிலத்தவர், கிராம மக்கள் எல்லாம் இதில் பயனடைகிறார்கள். பொது மருத்துவர், சர்க்கரை நோய் மருத்துவர், இயன்முறை மருத்துவர், பெண்கள் மருத்துவர், குழந்தைகள் மருத்துவர்கள் எல்லாம் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான மக்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறது. மேல் சிகிச்சை தேவைப்படுகிறவர்களுக்கு புதிதாக சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, இருதய பாதிப்புகள் கண்டறியப்பட்டவர்கள் உயர் சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்படுகிறார்கள். இந்த முகாம் இங்கே இருக்கிற மக்களுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.